அதிமுக திமுக இடையே தொடர்ந்தது வாக்குவாதம். கலவரமான தேர்தல் அலுவலகம் நடந்தது என்ன? தமிழ்நாட்டில் நடைபெறவுள்ள லோக்சபா தேர்தலுக்காக களமே பரபரப்பாக செல்லும் நிலையில் இந்த தேர்தலில் போட்டியானது திமுக, அதிமுக, பாஜக மற்றும் நாம் தமிழர் ஆகிய கட்சிகள் தலைமையில் தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் தேர்தலுக்காக வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்து வரும் சூழ்நிலையில் திமுக அதிமுக இடையே கடுமையான முரண்பாடு ஏற்பட்டிருக்கிறது. சென்னையில் மக்களவை தொகுதிகளாக தென் சென்னை, மத்திய சென்னை மற்றும் வடசென்னை என்று தொகுதிகள் உள்ளது. இதில் வடசென்னையில் திமுக சார்பாக வேட்பாளர் கலாநிதி வீராசாமி போட்டியிடுகிறார். அதிமுக சார்பாக வேட்பாளர் ராயபுரம் மனோ போட்டியிடுகிறார். இவர்கள் இருவரும் இன்று வடசென்னையில் உள்ள தேர்தல் அலுவலகத்தில் திமுக மற்றும் அதிமுக இரண்டு கட்சிகளும் ஒரே நேரத்தில் வேட்புமனு தாக்கல் செய்ய வந்த நிலையில் இருவருக்கும் இடையே பிரச்சினை தொடங்கியிருக்கிறது. வேட்புமனு தாக்கல் செய்ய வந்த இடத்தில் திமுக மற்றும் அதிமுக கட்சிகளில் யார் முதலாவதாக மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்ற பிரச்சினை தொடங்கியிருக்கிறது. அதிமுக சார்பில் வந்திருந்த முன்னாள் அமைச்சர் jeyakumar உம் திமுகவின் அமைச்சர் சேகர் பாபுவும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு சிறிது பரபரப்பு ஏற்பட்டு தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. முதலில் வந்தது அதிமுக தான் என தேர்தல் அதிகாரி கூறியும் சேகர் பாபு ஏற்க மறுத்து வாக்குவாதம் செய்ததாக கூறப்படுகிறது. இதனால் திமுகவினர் கொந்தளித்து அதிமுகவினரிடம் வம்புக்கு சென்றனர். இதற்கு மத்தியில் பாஜக சார்பாக வடசென்னையில் போட்டியிடும் பால் கனகராஜ் வேட்புமனு தாக்கல் செய்ய வந்தார். அலுவலகம் பரபரப்பாக சென்றதால் சுமார் நாற்பத்தி மூன்று நிமிடங்களுக்கு காத்திருக்கும் நிலை ஏற்பட்டது. மேலும் திமுகவை கண்டித்து அதிமுகவினர் அலுவலக வாயிலில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதற்கிடையில் முன்னாள் அமைச்சர் jeyakumar செய்தியாளர்களிடம் பேசும்போது, நான் தான் அலுவலகத்திற்கு முதலாளாக வந்திருந்தேன். அப்போது இரண்டு சுயேச்சை வேட்பாளர்கள் மனு தாக்கல் செய்திருந்தனர். இதனால் வெளியில் வெயிட் பண்ணி கொண்டிருந்தேன் என்றும், அப்போது திடீரென திமுகவினர் திபுதிபுவென உள்ளே வந்துட்டாங்க. இதனால் திமுகவினர் அதிகார துஷ்பிரயோகம் செய்தனர். எங்களுக்கு தான் முதலில் டோக்கன் வழங்கப்பட்டது என்றும் தெரிவித்தார். இதற்கிடையே அமைச்சர் சேகர் பாபு திமுக வேட்பாளர் தான் முதலில் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான டோக்கனை பெற்றதாக கூறினார். இதனால் இருவருக்கும் அங்கு தள்ளுமுள்ளு ஏற்பட்டுவிட்டதாக கூறப்படுகிறது. இது தொடர்பான வீடியோ இணையதளத்தில் வைரலாக இரு திராவிட கட்சிகளும் அராஜகத்தின் உச்சத்தில் ஈடுபடுவதாக நெட்டிசன்கள் கமெண்ட்டுகளை பதிவிட்டு வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
முடியும். அதனால் இது மோடி அவர்களுடைய உத்தரவு. மோடி அவர்களுடைய உத்தரவுக்கு நான் கட்டுப்பட்டவன். கோயம்புத்தூரிலே போட்டியிட வேண்டும், கோயம்புத்தூரில் போட்டியிட. நான் ஏற்கனவே சொன்னது போல என்னுடைய அரசியல் தமிழகத்தில் இருக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்க முற்படும் பொழுது எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அந்த கிடைக்கக்கூடிய இரண்டு ஆண்டுகள்ல அந்த நகரம், அந்த கிராமம், அந்த தொகுதியினுடைய பொலிவை மாற்றி ஒரு வளர்ச்சியிலே வைத்திருக்கின்றாங்க. அதனால மோடி அவர்களுடைய நீண்ட நெடிய திட்டம் இது. ஏன்னா மோடி அவர்கள் தமிழகத்துக்கு இத்தனை நாள் வர்றாங்கன்னா எம்பிக்கா வர்றாங்கன்னு நினைச்சீங்களான்னா, மோடி அவர்கள் தமிழகத்திற்கு வருவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைப்பதற்கு.
நானூறு எம்பிக்களை பெற்று நாங்கள் ஆட்சி அமைத்தாலும் கூட எங்களுடைய குறி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நோக்கி மோடி அவர்கள் தெளிவா இருக்கிறாங்க.